Om Namachivaya. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று இருபத்தி நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. இன்றைய கிரகநிலைகள்: ரிஷபராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் செவ்வாய், கன்னிராசியில் சூரியன், புதன், கேது, துளாராசியில் சுக்கிரன், கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரையில் காலை பத்து மணி வரையில் மிருகசீரிஷம் ரிஷபராசியிலும், பத்து மணிக்கு பிறகு மிருகசீரிஷம் மூன்றாம் பாதம் மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறார் சந்திரன். இதுதான் இன்றைய கிரக நிலைகள். இன்றைய நாளை பொறுத்தவரையில், இன்றைய சூழ்நிலையை பொறுத்தவரையில் பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் சுப யோகம் பெறுகின்ற மூன்று ராசிகள் சிம்மராசி, கன்னிராசி, துளாராசி. எந்த வகையில் எந்த வகையில் சுப பலன்கள், சுபயோக பலன்கள் கிடைக்கின்றன இன்றைய நாளை பொறுத்தவரையில்? முதலில் சிம்மராசி. சிம்மராசியை பொறுத்தவரையில் ராசியாதிபதி சூரியன் இரண்டாம் வீட்டில், இரண்டாம் வீட்டு அதிபதி புதன் இரண்டாம் வீட்டில். எனவே தங்களுடைய வாக்கு மெய்யாக போகிறது, தங்களுடைய வாக்கு பலம் கூடுகிறது இன்றைய நாளை பொறுத்தவரையில். தங்களுடைய வாக்கு செல்வாக்காக மாறுகிறது. கூடுமானவரை குறைவாக பேசுங்கள், அளவாக பேசுங்கள், முக்கிய விஷயங்களை மட்டும் பேசுங்கள், தேவையில்லாத விஷயத்தை பேசாமல் இருப்பது நல்லது. ஏனெனில் இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய இடத்தில் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சூரியன் புதன் இருந்தால் கூட கேது இணைந்து காணப்படுகிறார். எனவே தாங்கள் பேசும் வேகத்தில், பேசும் விதத்தில் ஏதாவது தவறுகள் நடந்துவிடும், தவறான வார்த்தைகள் வந்துவிடும். அதில் கவனம் தேவை. அனைத்து நபரிடமும் இந்த கொள்கையை கடைபிடியுங்கள். குடும்பமாக இருந்தாலும், வெளிவட்டார தொடர்புகளாக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும், வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, பேச்சில் கவனம் தேவை இன்றைய நாளை பொறுத்தவரையில். அதை தவிர தனவரவு, பொருள் வரவு அனைத்தும் நன்றாக இருக்கிறது. வியாபாரம் அருமையாக இருக்கிறது. வியாபாரத்தின் மூலம் வருமானமும் அதிகரிக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள், பயனடையுங்கள் சிம்மராசிக்காரர்கள். இரண்டாவதாக கன்னிராசி அன்பர்கள். கன்னிராசி அன்பர்களை பொறுத்தவரையில் ராசியாதிபதி ஜென்ம ராசியில் உச்சமடைகிறார்.
இரண்டாம் வீட்டில் சுக்கிரன், யோகாதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்தில். குறை ஒன்றுமில்லை, அனைத்தும் நிறைவாகவே நடக்கிறது. குறைவாக இருப்பது போல தெரியும், ஆனால் அனைத்துமே நிறைவாகத்தான் நடைபெறும். பொருளாதார விஷயமாக இருந்தாலும் சரி, உறவு சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, தங்களுடைய பழகக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அனைத்துமே நன்மையாகத்தான் நடக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் செல்வாக்கு பெருகும், சொல்வாக்கு பெருகும், தனவசியம் கூடும், வியாபார வசியம் அதிகமாகும். அதன் மூலம் பொருள் வரவு தனவரவு உண்டாகும். பயன்படுத்தி கொள்ளுங்கள், பயனடையுங்கள் கன்னிராசிக்காரர்கள். மூன்றாவதாக துளாராசிக்காரர்கள். துளாராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ஜென்ம ராசியாதிபதி ஜென்ம ராசியில் இருக்கிறார் தற்பொழுது. ராசிக்கு பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதாம் வீட்டில் பயணிக்கிறார். எனவே குளிர்பானங்கள், அதை தவிர வாட்டர் வாட்டர் can business பண்ண செய்கிறவங்க, hotel, restaurants, tea stall, mess, catering நடத்துபவர்கள் அனைவருமே மிக அதிக அளவில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் லாபம் சம்பாதிப்பார்கள். வியாபாரம் அதிகரிக்கும், பொருள் வரவு கூடும், வருமானம் அதிகரிக்கும். அதாவது தங்களுடைய ஜென்ம ராசியாதிபதி சுக்கிரன் ஜென்ம ராசியிலே சஞ்சரிப்பதால் ஏழாம் வீட்டுக்கு பார்வை. எனவே கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாக இருக்கும், ஒற்றுமை அதிகரிக்கும். மனைவி வர்க்கத்தினரால், ஆண்களுக்கு மனைவி வர்க்கத்தினரால் ஏதோ ஒரு வரவு, பொருளாதார வரவாக இருக்கலாம், ஏதோ ஒரு பொருளாதார வரவு வரவிருக்கிறது. மனைவியின் மூலம் அனுகூலங்கள் நிரம்ப தெரிகிறது இன்றைய நாளை பொறுத்தவரையில். மிக அற்புதமாக இருக்கிறது துளாராசிக்காரர்களுக்கு. பயன்படுத்திக் கொள்ளுங்கள், பயனடையுங்கள். இறுதியாக தினமும் பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் ஒரு ராசி சந்திராஷ்டம பிடியில் சிக்கும். அந்த வகையில் இன்றைய நாள் பத்து மணி முதல் மிதுன ராசியில் சந்திரன் பயணிப்பதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளை பொறுத்தவரையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். ஏற்கனவே தன்னுடைய ராசியாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் தான் இருக்கிறார். செவ்வாய் எட்டாம் வீட்டில் இருக்கிறார். தற்போது சந்திரனும் எட்டாம் வீட்டில். தங்களுடைய இரண்டாம் வீட்டிற்கு சந்திரன் செவ்வாய் இணைந்து பார்வை பெறுகிறார்கள்.
வாக்கு, பேச்சு, அடுத்தவர் அடுத்தவரிடம் பேசும்பொழுதோ பழகும்போதோ மிக மிக கவனம் தேவை. தவறிக்கூட கடிந்து கொள்ளாதீர்கள். தவறிக்கூட கடினமான வாக்குகளை பயன்படுத்தி விடாதீர்கள். சிறிய விஷயமாக இருந்தாலும் விபரீதமாக மாறிவிடும். சந்திராஷ்டமம் இல்லையா, ஏதாவது ஒரு வம்பு தும்புக்கு ஆளாகி விடாதீர்கள். தங்களுடைய ஸ்தானாதிபதி, தங்களுடைய ராசி அதிபதி அஷ்டமஸ்தானத்தில் சந்திரனுடன் இணைந்து காணப்படுகிறார். மனோகாரகன். வேகமாக பேசுவீர்கள், மிக அதிகமாக கோபம் வரும். அனைத்தையும் கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள் இரண்டு நாட்களுக்கு, இன்றும் நாளையும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் சந்திராஷ்டம நாள் என்பதால் வேறு எந்த குறைவும் இல்லை. <clears throat> மனதையும் தங்களுடைய வார்த்தைகளையும் கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். அவ்வாறு இருந்தீர்களானால் எந்த பிரச்சனையும் இல்லை. நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.